அனைவருக்கும் என் இனிய நமஸ்காரம், வணக்கம். இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போவது இறைவனின் அருளாற்றல் எப்படி இருக்கும் என்பதற்கான ஒரு கதை பற்றி தான். ஒரு முறை கிருஷ்ண பகவான் உதக முனிவர் என்பவரிடம் என்ன வரம் வேண்டும் கேளுங்கள் என்றார். அதற்கு அவர் ஒன்றும் வேண்டாம் என்று சொன்னார். கிருஷ்ணர் மீண்டும் அவரை வற்புறுத்தி கேட்டார். அதற்கு அவர் சொன்னார், நான் சுற்றி கொண்டே இருப்பவன், சில சமயம் தாகத்துக்கு தண்ணீர் கிடைப்பதில்லை, அதற்கு ஏற்பாடு செய்தால் நல்லது என்றார். கிருஷ்ணரும் அதை ஒப்புக்கொண்டார். அதே சமயம் ஒரு நிபந்தனையும் விதித்தார் கிருஷ்ணர். அது என்ன அப்படின்னா, தாகம் எடுக்கும் போது என்னை நினைத்து கொள்ளுங்கள், தண்ணீர் கிடைக்கும். ஆனால் நான் எப்படி தண்ணீரை அனுப்பினாலும் நீங்கள் வாங்கி கொள்ள வேண்டும் என்று சொன்னார் கிருஷ்ணர். உதக முனிவரும் ஒப்புக்கொண்டார். நாட்கள் கடந்தன. உதகர் ஒரு முறை பாலைவனத்தில் பயணம் செய்து கொண்டிருக்கும் போது அவருக்கு தாகம் எடுத்தது. பக்கத்தில் தண்ணீர் கிடைக்க வழி இல்லை. அப்பொழுது அவர் கிருஷ்ணரை நினைத்தார். கிருஷ்ணரின் திருவுள்ளம் தொலைதூரத்தில் இருந்தாலும் உதக முனிவரின் எண்ணத்தை உணர்ந்த கிருஷ்ணர் உடனே தேவேந்திரனை தொடர்பு கொண்டார். உதகருக்கு தேவாமிர்தம் தரும்படியும் சொன்னார். தேவேந்திரன் அதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை. இருந்தாலும் மனித ரூபத்தில் உள்ளவர்களுக்கு நீங்கள் சொன்னபடியால் நான் கொடுக்கின்றேன் என்று ஒப்புக்கொண்டு, ஆனால் அதற்கு ஒரு நிபந்தனையும் விதித்தார். என்ன அப்படின்னா, இந்திரன் ஒரு அழுக்கான உடல், அதைவிட அழுக்கான ஒற்றை ஆடை, பஞ்சடைந்த தாடி மீசை, கையில் அழுக்கு பிடித்த ஒரு தகர குவளை, பக்கத்தில் சொறி பிடித்த நாய், இந்த கோலத்தில் தான் நான் செல்வேன் என்றான். கிருஷ்ணரும் சரி என்று சொன்னார். உதகரிடம் சென்று தகர குவளை நீட்டினான் தேவேந்திரன். அருவருப்பு அடைந்த முனிவர் அவனை விரட்டினான். மாற்று உறவில் வந்த இந்திரன் நீரை குடிக்கும்படி வற்புறுத்தினான். முனிவர் கேட்கவில்லை. இந்திரன் சென்று விட்டான். தனக்கு வாக்களித்தபடி கிருஷ்ணர் நீரை கொடுக்கவில்லை என்று உதகருக்கு கிருஷ்ணர் மீது மகா கோபம் வந்தது. எப்படியோ சமாளித்து சற்று தொலைவில் உள்ள ஊருக்கு சென்று தாகத்தை தணித்து கொண்டார். கிருஷ்ணரை வேறொரு நாளில் மீண்டும் சந்தித்தார் உதக முனிவர். முகத்தை திருப்பிக் கொண்டார். புன்சிரிப்போடு நெருங்கிய கிருஷ்ணர், என்ன முனிவரே, உங்களுக்கு இந்திரனிடம் தேவாமிர்தம் கொடுக்க அனுப்பினேன், நீங்களே அவனை விரட்டி விட்டீர்களே என்றார். உதகர் முனிவருக்கு தன் தவறு புரிந்தது. உதகர் பெரிய தவயோகிதான், ஆனால் ஏன் அவரால் கிருஷ்ணர் அனுப்பிய அமிர்தத்தை குடிக்க முடியவில்லை? விஸ்வரூபம் காட்டிய பரந்தாமனை அனுப்பிய நீர் என்றால் யோசிக்காமல் எடுத்து குடிக்க வேண்டியதுதானே. அப்படி செய்ய விடாமல் உதகரை தடுத்தது எது? உயிர்களிடத்தில் உயர்வு தாழ்வு பேதம் பார்க்கும் அவரது குணம் தான் காரணம். ஒருவர் எவ்வளவு தவம் செய்கிறார் என்பது முக்கியமில்லை, எவ்வளவு சாஸ்திரங்களை படித்து கரைத்து குடிக்கிறார் என்பதும் முக்கியமில்லை. புறத்தோற்றம் முக்கியமில்லை, புறத்தோற்றத்திற்கு பின் உள்ள உள்தோற்றத்தை என்பது என்ன என்பதை உணர்வதே முக்கியம். பார்த்தல், கேட்டல், நுகருதல், உணருதல், சுவைத்தல் என்ற 5 புலன்களினால் எதனை அனுபவித்தாலும் அதில் இறைவன் இருக்கிறார் என்பதை கிருஷ்ணர் உதகர் முனிவருக்கு உணர்த்தினார். உதகர் முனிவரும் எவ்வளவுதான் ஞானியாக இருந்தாலும் அவருக்கு மனிதர்களிடத்திலே பேதம் பாராட்டும் தன்மை இருந்தது. தோற்றத்தை வைத்து ஒருவரை எடை போடும் தன்மை இருந்தது. அது இருக்கும் வரை ஒருவர் கடவுளை நெருங்க முடியாது. ஆகவே தனது மாய விளையாட்டால் இதனை உதக முனிவருக்கு உணர்த்தி அவரது குணத்தை மாற்றினார் கிருஷ்ண பரமாத்மன். இதன் மூலம் நாம் அறிந்து கொள்வது என்ன? பார்த்தல், கேட்டல், நுகர்தல், உணர்தல், சுவைத்தல் என்ற 5 புலன்களினால் எதனை அனுபவித்தாலும் அதில் இறைவன் இருக்கிறார், இறைவனின் அருளாற்றல் இருக்கிறது என்பதை நாம் உணர்வோம். இறைவன் அடி சேர்வோம். நன்றி, வணக்கம்.